இங்க தானே, இங்க தானே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. அப்பா ரொம்ப நன்றிண்ணே. பரவாயில்ல, வீடியோ பார்த்து போனதுல நல்லா கலெக்ஷன்ஸ், சூப்பரான துணி குவாலிட்டிலாம் அட்டகாசம்டா சாமி. நான் கூட என்ன ஏமாத்திடுவாங்கன்னு பயந்துட்டேன். ஆஃபர்லாம் வேற மாதிரி கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குப்பா. நான் கூட என்ன
அண்ணா அண்ணே என்னண்ணே தனியா பேசிட்டு போயிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, ஒரு வீடியோ பார்த்து ஒரு கடைக்கு போயிருந்தேன்னா தீபாவளி கலெக்ஷன் சொல்லிட்டு எக்கச்சக்கமா வச்சிருந்தாங்க. ஆஃபரும் பயங்கரமா போட்டிருக்காங்கண்ணே. உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கெல்லாம் துணியெல்லாம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அந்த கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. சரியா, வரட்டுமா?
அண்ணா அண்ணே கடை பேர சொல்லாம போறீங்க.
நம்ம சேர்வராயன்பாளையத்தில் அமைந்திருக்க அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்ல தானுங்க இந்த அதிரடியான ஆஃபர் போட்டிருக்காங்க.
நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த தீபாவளிக்கு சாரீஸ் எல்லாம் சூரத் விலைக்கே கொண்டு வந்து குவிச்சிருக்கோங்க. வெறும் 200ல இருந்து 300க்குள்ள நீங்க நினைச்ச கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துட்டு போகலாம். இப்போ நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 200 டு 300ங்க. இது எல்லாமே இந்த தீபாவளிக்கு நம்ம கடையில ஸ்பெஷலா வந்து இறங்கின சாரீஸுங்க. அதுவும் நம்ம மக்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சூப்பரான காப்பர் ஒர்க் சாரீங்க. வெறும் 210 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரி எல்லாம் வெறும் 290 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே பாத்துருக்க முடியாதுங்க. இல்ல எல்லா கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. இது வந்து சூப்பரான பட்டு சாரீங்க. பட்டு சாரினாவே 500 600 தான். நம்ம கடையில வெறும் 350 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஃபுல் குவாலிட்டி சூப்பர் தரோங்க. இது எல்லாமே வெறும் 250 ரூபாங்க. எனக்கு காட்டன் மட்டும் தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு 250 ரூபாயில இருந்து சாரீஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே எல்லா கலர்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. எல்லாமே கண்டோலால நீட்டா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இங்க இருக்க சாரீஸ் எல்லாமே 550 ரூபா மட்டும் தானுங்க. இங்க மட்டும் கிடையாது, இந்த செல்ஃப் ஃபுல்லாவே 550 ரூபா மட்டும் தாங்க. அது stone work, copper work, silver ஒர்க்குன்னு சொல்லி ஏகப்பட்ட சாரீஸ் பயங்கரமா வச்சிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்களேன். இந்த தீபாவளிக்கு சாரீஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம ஒன்ஸ் நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணுங்க.
இதெல்லாம் சூப்பரான காப்பர் ஒர்க் சாரீங்க. வெறும் 350 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது செம்மையான சில்வர் ஒர்க் சாரி வெறும் 395 ரூபாயில இருந்தும். இது சூப்பரான காட்டன் பட்டு சாரீங்க வெறும் 395 ரூபாயில இருந்தும். இது செம்மையான இளம்பிள்ளை பட்டுங்க. இளம்பிள்ளையிலே அது 390 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டோம், நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச பல்லவி சில்க் சாரீங்க. நீங்க நினைச்ச கலர்ஸ்ல எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு. இது வெறும் 500 ரூபாய் மட்டும் தாங்க. அது மட்டும்
இவங்க கடையில் இருக்க காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து அடுக்க அடுக்க கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு ரயில் பொட்டி மாதிரி போய்கிட்டே இருக்குங்க. அது இதுல ஹைலைட்டான விஷயமே பாத்தீங்கன்னா பிரைஸ் தான். 300 to 600க்குள்ள எம்புட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க டிசைனிங் பிளவுஸ் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 400ல இருந்து 450க்குள்ளேயே 5-6 வெரைட்டிஸ் மேல வச்சிருக்காங்க. இந்த தீபாவளிக்கு சூப்பரான சுடிதார் கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா? 140 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எம்எல் இருந்து 6XL வரைக்கும் இருக்குங்க. ஏ டைப், அம்பர்லா, ஸ்லிட் டைப்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சுடிதார்ஸ் வேற லெவல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து இறங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 3 பிராண்டட் லெகின்ஸ் பாத்தீங்கன்னா 495 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 2 சால் காம்போ ஆஃபர்ல 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட உமன்ஸ்க்கான 3 பீஸ் செட் எல்லாமே 550 ரூபாயில இருந்தும்,
லேடிஸ் நைட்டிஸ் எல்லாம் வெறும் 150 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கிட்ஸுக்கு பாய்ஸுக்கு ஷர்ட் பேண்ட் கோட் மாடல்னு வெறும் 300ல இருந்து 500க்குள்ளேயே நீங்க நினைச்ச மாடல்ஸை என்ன வெரைட்டில வேணாலும் எடுத்துக்கலாங்க.
மென்ஸுக்கெல்லாம் 5 ஷர்ட் 1000 ரூபான்ற ஆஃபர்ல இருந்து ஆரம்பிச்சு டி ஷர்ட்ஸ் எல்லாம் ஒன்னு 110 ரூபான்ற ஆஃபர் வரைக்கும் இவங்க கிட்ட இல்லாத ஆஃபர்ஸே கிடையாதுங்க.
அப்புறம் என்ன மக்களே, இந்த தீபாவளிக்கு உங்க ஃபேமிலியோட பர்ச்சேஸ் பண்றதுக்கான சூப்பரான இடம் நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்து உங்க பணத்தை மாசம் மிச்சம் பண்ணி இந்த தீபாவளியை கொண்டாடுங்க.
Run.